அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய தருணமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது சுகாதிபதியாகவும் அவர் திகழ்கிறார். எனவே அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சகோதரர்கள் வழியில் ஒற்றுமை நிறைவாக கிடைக்கும். உடன்பிறப்புகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உறுதியாக கிடைப்பதால் உயர இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக சந்திக்கக்கூடிய வேலையாக இந்த தருணம் நிச்சயமாக அமையும் என்பதை திட்டவட்டமாக வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இல்லத்தில் பல்வேறு வகையில மன வருத்தம், டென்ஷன், தொல்லை என்று இருந்த நிகழ்வுகளில் சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில் மாறுதல், வேலை மாறுதல் என சில மாறுதல்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டாலும் கூட அந்த மாறுதல்கள் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. மாமன் மைத்துனர் வழியில் இருக்கக்கூடிய மனக்கசப்பில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். தொழில் ரீதியாக மாற்று சிந்தனை அதிகரிக்கும். புதிய வேலைக்காக விண்ணப்பித்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அது கைகூடும். மிகவும் வலுவாக நினைப்பதை காட்டிலும் குரு பகவானுடன் இணைந்து வலம் வருவதால் இந்த வேளையில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். பல்வேறு வகையான நெருக்கடிகள், தடை தாமதங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை ராசியின் அதிபதியான புதன் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை சப்தமஸ்தானத்தில் வலுவாக பதிப்பதால் பல்வேறு வகையில எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் உறுதியாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது சற்று பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பில் சில கிரகநிலைகள் வலம் வந்தாலும் கூட ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் நுணுக்கமாக பல்வேறு வகையான பணிகளை கையாளுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வீண் விரய செலவுகள் என்று நினைத்து கொண்டிருந்த பல நிகழ்வுகளை உறுதியாகவே விரயமில்லாமல் நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியுடன் குருவும் இணைந்து சஞ்சரிப்பதால் எனவே உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். நெருங்கிய உறவினரிடம் ஏற்பட்டு வந்த கருத்து மோதல் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை அனுகூலமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட நல்ல பல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றம் நிறைந்த தருணமாகவும் அமைய போகிறது. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் புதிய கடன்களை ஏற்காமல் புதிய கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் கூட அவற்றை சாதுரியமாக கையாளக்கூடிய சந்தர்ப்பம் தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் முற்றிலும் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான இடர்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நெருங்கிய உறவினரிடம் ஏற்பட்டு வந்த வாக்குவாதம் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு முயற்சி செய்வதால் உடனடியாக நல்ல பலனை நிச்சயமாக சந்திக்க முடியும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக சனி ராகு போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பும் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடை தாமதங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இனிதாகவே நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. உத்தியோக ரீதியாக சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை வெற்றிகரமாக செய்து முடித்து பாராட்டுகளை பெறக்கூடிய வகையில் நிச்சயமாக பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் எதிர்பாராத இலாக்கா மாறுதல் மற்றும் தொழில் மாறுதல், உத்தியோக மாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவெடுக்கக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல லாபம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பொருளாதார நிலை உயர்வதற்கான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு என்பதை புதன் வக்ர நிவர்த்தி பெறுவது மட்டுமல்லாது சனி ராகு போன்ற கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. புதிய தொழில் துவங்குதல், புதிய கிளையை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளும் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வரும். நியாயமற்ற போட்டிகள் சந்தையில் இருந்து விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை உயர்வாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையின் நாயகர்கள் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவுல முயற்சியின்றி புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. புதிதாக பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல மாற்றம் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை ரீதியான எந்த ஒரு திறமையாக இருந்தாலும் அதன் மூலம் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ரெட்டிப்பு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கலைத்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. உங்களை புறக்கணித்து சென்ற சூழ்நிலையில் உங்களை முன்னிலைப்படுத்துவதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இதுவரை சந்திக்காத பல மிக சிறப்பான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நுணுக்கமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அரசாங்க ஆதரவு நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக அமையும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் ராசியின் அதிபதி குருவுடன் இணைந்து ஜென்மத்தில் வருவதால் சற்று சிரமங்கள் விலகி நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு பெண்மணிகளுக்கு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு உயர இறக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும்.